வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு கேஸில் ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டி நான் ஆர்கியூமெண்ட் பண்ணினேன். அந்த முன் தீர்ப்பை தான் இன்றைக்கி நாம் வீடியோவாக பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு கேட்டு ஒரு சூட்டு போட்டிருந்தேன். அந்த சூட்டில் சொத்திற்கான மொத்த கிரயத்தொகை எண்பத்தோராயிரம் ரூபா, அட்வான்ஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பே பண்ணியாச்சு. பாக்கி கிரயத்தொகை ஆறாயிரரூபா நான் கொடுக்கணும். ஆனால் பிரதிவாதி வந்து கிரயம் செய்து தரமாட்டேங்கிறாரு. அதனால் எனக்கு வந்து கிரயம் செஞ்சு தர உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறேன். அந்த வழக்கில் கிட்டத்தட்ட நாலு பிரதிவாதிகள் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து உரிமையாளர், அதுபோக மூணு பிரதிவாதிகள் வந்து தேர்ட் பார்ட்டிஸ். அவங்க வந்து இந்த கிரைய அக்ரிமெண்ட் அடிப்படையில் என்கிட்ட கொடுக்கப்பட்ட சொத்தின் அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக பெர்மனண்ட் injection கேட்டிருந்தேன். இந்த வழக்கில் எனக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கிட்டாங்க. தீர்ப்பை நான் நகல் பெற்று பார்த்த பிறகு தான் அதில் எனக்கு தெரிஞ்சது, இந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டு ஆறாயிரரூவா நான் கட்டணும் இல்லையா, அதை நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்வதற்காக நான் ட்ரை பண்ண போது டிகிரியில் வந்து அந்த பாக்கி கிரையத்தொகையை டெபாசிட் செய்வது தொடர்பாக டிகிரியில் எந்த விதமான சரத்துக்களும் இல்லை, அதனால் செல்லான் தர முடியாது அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு இருக்கிற ஆப்ஷன் வந்து ரிவ்யூ அப்ளிகேஷன் போடுறது. ஆனால் ரிவ்யூ அப்ளிகேஷன் வந்து இந்த டேட் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து முப்பது நாளைக்குள்ளே போடணும். எனக்கு டைம் பார்டாயிடுச்சு, முப்பது நாளைக்குள்ளே போட முடியலை. அதனால் நான் சிபிசி ஒன் ஃபிஃப்டி டூக்கு கீழே தீர்ப்பில் இருக்கிற அந்த விடுபட்டு இருக்கிற அந்த விஷயத்தை வந்து திருத்தணும் அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செஞ்சேன். அந்த மனுவிற்கு எதிர்த்தரப்பில் ஒரு பதிலுரையும் தாக்கல் பண்ணாங்க. இன்றைக்கி நான் என்கொயரி பேசினேன். என்கொயரி பேசும்போது நான் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் நீதியரசர் மாலா அவர்கள் வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டினேன். இப்போ இந்த தீர்ப்பை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, வழக்கு முழு விசாரணைக்கு பிறகு தீர்ப்பளிக்கப்படுகிறது. அந்த தீர்ப்பில் ஒமிஷன் இருக்குது, அதாவது விடுபடுதல் இருக்குது. ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டை பொறுத்த வரைக்கும் பாக்கி கிரைய தொகையை நீங்கள் ரெண்டு மாதத்தில் நீதிமன்றத்தில் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பில் வந்திருக்கணும். ஆனால் அது வராமல் விடுபட்டு விட்டது. இப்போ பாக்கி கிரைய தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் டெபாசிட் செய்வதற்கு நமக்கு திருத்தம் தேவைப்படுது. அந்த ஜட்ஜ்மெண்ட்லையும் அந்த டிகிரிலையும் திருத்தம் வேணும். இதுதான் விஷயம்.
இப்போ நாம் பார்க்க போகிற முன் தீர்ப்பில் இதை பற்றி தான் பேசியிருக்கிறாங்க. சிபிசி ஒன் ஃபிஃப்டி டூக்கு கீழே நீங்கள் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சு டிகிரியில் ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ள தவறுகளை திருத்தம் செய்யலாமா, எந்த மாதிரியான விஷயங்களுக்காக திருத்தம் செய்யலாம், எந்த மாதிரியான விஷயங்களுக்காக திருத்தம் செய்ய முடியாது அப்படின்னு தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பை வந்து அவங்களாகவே திருத்த முடியாது. ரிவ்யூ அப்ளிகேஷன் போட்டு செய்யலாமே தவிர மற்றபடி தீர்ப்பை அல்லது டிகிரியை திருத்துவதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் அந்த சிபிசி ஒன் ஃபிஃப்டி டூ என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு தீர்ப்பில் தற்செயல் தவறுதலோ அல்லது எழுத்து பிழையோ அல்லது கணித பிழையோ அல்லது ஒமிஷனோ விடுபடுதலோ இருந்தால் அதை நீதிமன்றம் திருத்தம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த தீர்ப்பை தான் இன்றைக்கி நான் சுட்டி காட்டி ஆர்கியூ பண்ணியிருக்கேன். ரெஸ்பாண்டன்ட் சைடு ஆர்கியூமெண்ட்டுக்காக அந்த வழக்கு அட்ஜர்மெண்ட் ஆகிருக்கு. இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து பானுப்பிரியா. பிரதிவாதிகள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. பெருமாள், அம்சா, ராஜேஸ்வரி அம்மாள், சுப்புலட்சுமி, ராஜகுமாரி. இப்போ அந்த வாதி கீழ்மை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன போடுறாங்க அப்படின்னா, பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. சொத்து விவரத்தில் ஒரு அஞ்சு ஷெட்யூல் காட்டுறாங்க. இந்த அஞ்சு ஷெட்யூல்லையும் எனக்கு ஆறில் ஒரு பாகம் இருக்குது, அதை பிரித்து தரணும். அதுபோக மென்ஸ் ப்ராஃபிட், அதாவது அந்த சொத்துக்களில் இருந்து வருகிற வருமானத்தையும் எனக்கு பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டு கண்டஸ்ட் பண்ணுறாங்க. இறுதியாக முழு வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கிறாங்க. அந்த தீர்ப்பின் நகலை பெற்ற பிறகுதான் வாதிக்கு தெரியுது, நீதிமன்றம் வந்து தவறுதலாக அந்த ஏ முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் ஆறில் ஒரு பாகம் உண்டு அப்படின்னு தீர்ப்பளிப்பதற்கு பதிலாக ஏ ஷெட்யூலில் மட்டும் வாதிக்கு ஆறில் ஒரு பாகம் உண்டு, பி முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் கண்ட வருமானத்தில் வாதிக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்காங்க. இது ஒரு தற்செயல் தவறு. இதை சாதாரணமாக தீர்ப்பை வாசிக்கும் போதே இந்த தவறு தெரிகிறது. நீதிமன்றம் ஏ முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் வாதிக்கு ஆறு பாகம் உண்டுன்னு தீர்ப்பளிச்சிருக்கணும். ஆனால் தவறுதலாக ஏ ஷெட்யூலில் மட்டும் ஆறில் ஒரு பாகம் உண்டுன்னு சொல்லி தீர்ப்பளிச்சிட்டாங்க.
அதனால் அந்த தீர்ப்பு விவரத்தில் வந்து திருத்தம் செய்யணும் அப்படின்னு கேட்டு ஒன் ஃபிஃப்டி டூ சிபிசியில் ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அந்த பெட்டிஷனுக்கு பிரதிவாதிகள் ஒரு பதிலுரை தாக்கல் பண்ணுறாங்க. என்டையர் மனுவையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து பல தீர்ப்புகளை வந்து மேற்கோள் காட்டி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ஒன் ஃபிஃப்டி டூ சிபிசி மனுவை வந்து அனுமதிக்கிறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வந்தபோது இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பில் கண்டுள்ள அந்த விஷயமானது ஒரு தற்செயல் தவறோ அல்லது விடுபடுதலோ கிடையாது. சிபிசி பிரிவு ஒன் ஃபிஃப்டி டூவின் கீழ் தீர்ப்பில் உள்ள எழுத்து பிழையவோ அல்லது கணித பிழையவோ மட்டும்தான் நீதிமன்றம் வந்து திருத்தம் செய்ய முடியுமே தவிர பங்கு விகிதத்தை வந்து திருத்தம் செய்ய முடியாது. விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து இந்த வாதி ஒன்று ரிவ்யூ தாக்கல் பண்ணணும் அல்லது அப்பீல் தான் செய்ய வேண்டுமே தவிர சிபிசி ஒன் ஃபிஃப்டி டூக்கு கீழே பெட்டிஷன் போட்டு திருத்தம் செய்ய முடியாது. விசாரணை நீதிமன்றம் ஏற்கனவே வழக்குரை ஏ ஷெட்யூல் சொத்துல மட்டும்தான் இந்த வாதிக்கு ஆறில் ஒரு பாகம் உண்டுன்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. பி முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் கண்ட வருமானத்தில் மட்டுமே வாதிக்கு பங்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது குறை இருந்தால் வாதி வந்து ரிவ்யூ அப்ளிகேஷன் போடணும் அல்லது மேல்முறையீடு தான் பண்ணணுமே தவிர ஒன் ஃபிஃப்டி டூ சிபிசியில் பெட்டிஷன் போட்டு தீர்ப்பை திருத்தணும்னு சொல்லி கேட்க முடியாது. ஆனால் விசாரணை நீதிமன்றம் தவறுதலாக இந்த வாதியினுடைய மனுவை வந்து அனுமதிச்சிருக்காங்க. அதனால் அதை செட்டசைட் பண்ணி நீங்கள் சீராய்வு மனுவை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. அப்படி வாதாடும் போது இரண்டு முக்கியமான முன் தீர்ப்புகளை அவங்க சுட்டி காட்டுறாங்க. ஒன்று, Dwarka Das versus state of Madhya Pradesh, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு த்ரீ எஸ்சி பேஜ் நம்பர் ஐநூறு. அப்புறம் state of Punjab versus Darshan Singh அப்படிங்கிற ரெண்டு வழக்கு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. வாதி தரப்பில் என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை சாதாரணமாக படித்தாலே ஏ முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் வாதிக்கு ஆறில் ஒரு பாகம் உண்டு என்பதற்கு பதிலாக ஏ ஷெட்யூல் சொத்துல மட்டும் ஆறில் ஒரு பாகம் உண்டு அப்படின்னு தீர்ப்பளித்திருப்பது, அதாவது தவறு நடந்திருப்பது மிக சாதாரணமாகவே தெரிய வரும். ஏன்னா டி பி முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் கண்ட வருமானத்தை பெற வாதி தனியாக மனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியானால் ஏ முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் வாதிக்கு ஆறில் ஒரு பாகம் உண்டுன்னு தான் அர்த்தம். இந்த தவறானது ஒரு தற்செயல் தவறு. அதனால் சிபிசி ஒன் ஃபிஃப்டி டூக்கு கீழே அதில் அந்த தீர்ப்பை திருத்தம் செய்வதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. அதை பிரதிவாதிகள் வந்து கேள்வி எழுப்ப முடியாதுன்னு சொல்லி ஒரு நாலு முன் தீர்ப்பை இவங்க சுட்டி காட்டுறாங்க. A I R two thousand three S C page number முந்நூற்றம்பத்தொன்று, ஏஐஆர் ரெண்டாயிரத்தி ஒன்று எஸ்சி பேஜ் நம்பர் ஆயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஃபோர் எஸ்சி பேஜ் நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஏஐஆர் பேஜ் நம்பர் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது சுட்டிக்காட்டி நீங்கள் சீராய்வு மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்டையர் வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி வழக்குரை ஏ முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் கண்ட தனக்குரிய ஆறில் ஒரு பாகத்தை பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. இதில் ஏ ஷெட்யூல் சொத்து வந்து பூர்வீக சொத்து, பி முதல் டி ஷெட்யூல் சொத்துக்கள் வந்து இந்த வாதியின் தாயும் தகப்பனும் சேர்ந்து கிரயம் வாங்கிய சொத்து. எனவே வாரிசுரிமை சட்டப்படி பி முதல் டி ஷெட்யூல் சொத்துக்களில் இயற்கையாகவே வாரிசுரிமைப்படி இந்த வாதிக்கு ஆறில் ஒரு பாகம் சட்டப்படி உண்டு. வாதியின் தகப்பனார் இறந்து விட்டார், ஆனால் வாதியின் தாயார் உயிரோடு இருக்கிறார். முழு வழக்கையும் விசாரித்து தான் நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. தீர்ப்பில் ஏதாவது எழுத்து பிழையோ கணினி பிழையோ தற்செயல் தவறோ, இதுதான் ஆக்சிடென்டல் ஸ்லிப் அப்படின்னு சொல்கிறாங்க, விடுபடலோ இருந்தால் நீதிமன்றம் தானாகவோ அல்லது தரப்பினர்களின் மனுவின் பேரிலோ தீர்ப்பை திருத்தம் செய்யலாம். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு மறு ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் அந்த தீர்ப்பை வந்து மீண்டும் பரிசீலிக்கலாமே தவிர ஏற்கனவே வழங்கிய தீர்ப்பை வந்து பரிசீலிக்க நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் தீர்ப்பில் தற்செயல் தவறோ விடுபடுதலோ எழுத்து பிழையோ கணினி பிழையோ இருந்தால் சிபிசி ஒன் ஃபிஃப்டி டூக்கு கீழே அதை திருத்துவதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற ஒன் ஃபிஃப்டி டூ சிபிசி மனுவை நீதிமன்றம் அனுமதிச்சிருக்காங்க. அதனால் அதில் மாற்றம் செய்வதற்கு ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த தீர்ப்புலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இப்போ நான் போட்டிருக்கிறது ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸு சூட்டு. அந்த சூட்டு எனக்கு சாதகமாக டிகிரி ஆயிடுச்சு.
பாக்கி கிரைய தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்வதற்கு டிகிரியில் அது சம்மந்தப்பட்ட சரத்து இல்லை. அதாவது டெபாசிட் தொகையை நீங்கள் ரெண்டு மாதத்துக்குள்ளேயோ அல்லது ஒரு மாதத்துக்குள்ளேயோ டெபாசிட் செய்யணும் அப்படின்னு சொல்லி டிகிரிலையும் ஜட்ஜ்மெண்ட்லேயும் இல்லை. இது வந்து ஒரு தற்செயல் தவறு, இது ஒரு சாதாரண விடுபடுதல். ஏன்னா வாதி வழக்கை தாக்கல் செய்யும் போதே நான் அட்வான்ஸ் நான் வந்து மொத்த கிரயமாக ரூபாய் எண்பத்தோராயிரத்துக்கு பேசினேன், அட்வான்ஸ் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டேன், பாக்கி ஆறாயிரம் ரூபாயை கொடுத்து நான் கிரயம் பெற தயாராக இருக்கிறேன் அப்படின்னு தான் ப்ளீடிங்ஸில் சொல்லியிருப்பார். நீதிமன்றம் அதை வச்சு தான் பரிசீலித்து தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. இந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்வதற்கு டெபாசிட் செய்வதற்கான அந்த சரத்து தீர்ப்பிலையும் டிகிரியிலும் இல்லாமல் இருப்பது ஒரு தற்செயல் தவறு, இது ஒரு சாதாரண விடு விடுபடுதல் விஷயம். அதனால் அதை நாம் ஒன் ஃபிஃப்டி டூ சிபிசிக்கு கீழே திருத்தலான்னு சொல்லி நான் ஆர்கியூ பண்ணினேன். அதற்கு இந்த தீர்ப்பை தான் நான் சுட்டி காட்டினேன். இப்போது இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நீதிமன்றம் வழக்கை முழுமையாக பரிசீலித்து ஒரு தீர்ப்பு வழங்கிடுறாங்க. அந்த தீர்ப்பில் ஏதாவது எழுத்துப்பிழை இருந்தால் நீங்கள் ஒன் ஃபிஃப்டி டூ பெட்டிஷன் போட்டு திருத்தம் செய்யலாம். ஏதாவது கணித பிழை ஏதாவது இருந்தால் நீங்கள் மனு போட்டு திருத்தம் செய்யலாம். தற்செயல் தவறு ஏதாவது இருந்தால் நீங்கள் திருத்தம் செய்யலாம். அதே போல் ஏதாவது விடுபடல் இருந்தாலும் நீங்கள் திருத்தம் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பே த தப்பு, நீதிமன்றம் வழங்கியிருக்கிற பங்கு விகிதாச்சாரமே தப்பு அப்படின்னா நீங்கள் ஒன் ஃபிஃப்டி டூக்குள்ளே பெட்டிஷன் போட முடியாது. ஒன்று நீங்கள் ரிவ்யூ அப்ளிகேஷன் போடணும், அல்லது மேல்முறையீடு தான் பண்ணணும். தீர்ப்பில் இருக்கிற சாதாரண தவறு, சாதாரண பிழைகளை திருத்தம் செய்வதற்கு ஒன் ஃபிஃப்டி டூக்கு கீழே பெட்டிஷன் போட்டு திருத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.